Hi friends, welcome to Photoshop Tamil Tutor. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி ஓல்டு ஃபோட்டோவை நான் எப்படி கலர் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக என்னோடய digital art ஃபினிஷிங் காட்டுறேன். பட் இது எப்படி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி சேர்லாம் சேஞ்ச் பண்ணி இதை கலர் பண்ணுறோம் அப்படிங்கிறத மட்டும் இப்போ பார்க்க போகிறோம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஒர்க் மட்டும், ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கர் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இமேஜ் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? இதே இப்போ காப்பி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதே சேர் கிடைக்கல, அதுக்கு சேஞ்ச் சேஞ்சாக இன்னொரு சேர் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா, இது சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் எயிட்டின் வச்சுக்கலாம், ஓகேவா? இல்லைன்னா டுவெல் ஃபிஃப்டீன் கூட வச்சுக்கலாம். Twelve fifteen two hundred resolution, ஓகேங்களா? இந்த இமேஜை பேஸ்ட் பண்ணிவிடுங்க. எந்த அளவுக்கு ஃபோட்டோஸ் வேணும், அதாவது சைஸ் வேணுங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் இப்படி ஓரத்தில் வச்சுக்கிறேன். இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளவர் ஸ்டாண்ட் வச்சுக்கலான்ட்டு. ஸோ இது வச்சாச்சு, ஓகேவா? இப்போ இதே டூப்ளிகேட் ஒன்று எடுத்துக்காங்க. எப்போவுமே நான் டூப்ளிகேட் எடுத்துக்குவேன். எடுத்துகிட்டு கண்ட்ரோல் ஷிஃப்ட் you அடிச்சிங்கன்னா அது பிளாக் அண்ட் ஒயிட் ஆகிடும் இமேஜ், ஓகேவா? அதே மாதிரி லெவல்ஸ் போட்டுக்காங்க. அதே மாதிரி லெவல்ஸில் வந்துட்டு கொஞ்சம் பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் கொடுத்துக்கலாம், போதும், ஓகேவா? இப்போ இமேஜை கட் பண்ணிடலாங்க, ஓகேங்களா? பென் டூல் போட்டு கட் பண்ணிடுங்க. நான் ஏன் ஒவ்வொரு டைம் பண்ணுறேன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நிறையா பேர் பேசிக் லெவலில் இருக்கிறவங்க இந்த பென் டூல் எப்படி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய இமேஜ் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. அப்போ தான் இந்த கட்டிங் தான் நமக்கு மெயின் முக்கியம். ஏன்னா நம்ம பேக்ரவுண்ட் செட் பண்ணும்போது இந்த கட்டிங் சொதப்புச்சுன்னா பேக்ரவுண்டில் இது தனியாக தெரியும், ஓகேவா? ஸோ நல்லா ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. இது சேர் கையில் வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. கரெக்டாக அப்படியே எங்கே கொண்டு வரும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கெலாம் பார்த்திங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் இல்லை ஃபோர் ஹவர்ஸும் கூட ஆகலாம் ஒர்க் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. பட் நம்ம பண்ணித்தான் ஆகணும். இன்னொன்று இந்த மாதிரி ஒர்க்கில் தான் உங்களுக்கு நல்ல அமௌண்ட்டும் வரும், இன்னொன்று நல்லா ப்ராக்டிஸும் ஆகும், ஓகேங்களா? அது இந்த இடத்துல கால் இல்லாத தெரியல. ஸோ நம்மளை ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு அதை கட் பண்ணிக்குவாங்க.
இந்த ஷேடோஸ் அப்படியே இருக்கட்டும். ஓகேவா? பண்ணிவிட்டு இது அப்படியே கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு கரெக்டாக இது பண்ணணும். நல்லா ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணி நல்லா ஒர்க் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம ரெண்டு கோர்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுங்கள். digital art ஆர்டிஸ்ட் ஆகிறதுக்காகவும், அதாவது digital art பழகணும்னாலுமே சரி, இல்லை photoshop உங்களுக்கு கற்றுக்கணும், அதை வச்சுட்டு நல்லா அது மூலமாக ஏர்ன் பண்ணணும் அப்படின்னாலுமே அது ரெண்டு கோர்ஸ் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு விருப்பம்னா ஜாயின் பண்ணுங்கள். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இந்த இமேஜ் கட் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபெதர் பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்து டெலிட் பண்ணிங்கன்னா இது போயிடும். Control shift I, control shift I அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அவுட்டர் செலக்ட் ஆகிடும். இப்போ வந்து மறுபடியும் ஃபெதர் ஒன்று கொடுத்துக்காங்க, கொடுத்துட்டு டெலிட் கொடுங்க. ஓகேவா? அதே மாதிரி கட்டிங் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இங்கே இல்லை, எல்லாம் கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ஃபெதர் ஒன்று கொடுத்து டெலிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் இந்த பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கொடுத்துக்கிறேன். ஃபில் கொடுத்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிரே கொடுத்துக்கிறேன். ஏதாவது ஒரு பேக்ரவுண்ட் வேணும் எனக்கா, ஸோ இந்த இதை வச்சுக்கிறேன் இப்போ. ஓகேவா? இப்போ நம்ம இது செட் பண்ணியாச்சு. இதுக்கு இப்போ ஒரு சேர் கொண்டு வரணும். ஆல்ரெடி நான் ஒன்று டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த சேர் எல்லாமே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இதில் ரெண்டு சேர் எடுக்கிற இப்போதைக்கு எது செட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, ஒன்று ஓப்பன் ஆகலை. ஸோ நான் இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ இது செலக்ட் பண்ணிட்டோம்னா ஒயிட் எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் செலக்ட் ஆகிருக்கு. இன்னரில் வரணும்னா ரைட் கிளிக் பண்ணி சிமிலர் கொடுங்க. பார்த்தீங்கன்னா இதாகிக்கும். இதே பேக்ரவுண்டை முதல்ல ஜி இது லேயராக மாற்றிக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா டெலிட் பண்ணிங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டில் வந்து நிற்கும். ஓகேவா? ஃபெதர் ஒன்று கொடுத்து டெலிட். ஓகேங்களா? இப்போ control A control C copy பண்ணியாச்சு. இப்போ பேஸ்ட் பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பெருசு பண்ணிக்கோங்க. இந்த கை இந்த கை கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் பார்த்துக்காங்க.
அதே மாதிரி இந்த சேர் கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? இங்கே உட்காந்துட்டு இருக்கிறது கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இது மூணுத்தையும் செலக்ட் பண்ணி கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம். சப்போஸ் இந்த சேர் வச்சா கரெக்டாக இருக்குமா, அதுவும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நமக்கு எது கரெக்டாக ஃபிட்டாக இருக்குதோ அதை வச்சுக்கலாம். இது கொஞ்சம் மாடர்ன் சேரு இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி டபுள் ஷேடோ இருந்ததுன்னா கண்ட்ரோல் எம் போட்டுட்டு இந்த இங்க் பில்லர் வச்சு இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா ஒரே கலரில் மாறிக்கும். ஓகேவா? இங்கே நான் உள்ளே மாறுது, அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டை பிடிச்சிக்கிறேன், அந்த கலரெல்லாம் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஷிஃப்ட்டு பிடிச்சிட்டு இது பண்ணினீங்கன்னா இப்போ இந்த மாதிரி சிமிலர் கொடுத்தா இந்த மாதிரி வருதா, இதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடம் உட்கார்ற இடத்த மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு மைனஸோட எடுத்துட்டிங்கன்னா இந்த இது கட் ஆகிடும். ஸோ டெலீட் கொடுத்துக்காங்க. சாரி, இது டெலீட் பண்ணிடலாம் இப்போதைக்கு. அப்புறம் கூட நம்ம செட் ஆகுதான்னு பார்ப்போம். கரெக்டாக செட் ஆகுதான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த சேர் கரெக்டாக செட் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு கூட ஒர்க் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த கை வைக்கிற இடம் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகலை. ஸோ வேண்டாம். ஸோ நமக்கு இந்த சேரே போதும். ஓகேங்களா? இதே கரெக்டாக செட் ஆகுது. இந்த இடமெல்லாம் கொஞ்சம் டார்க்னஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பேக்ரவுண்ட் ஒன்று செட் பண்ணிடலாம். ஓகேவா? அது ஆல்ரெடி நான் என்னோடய ஓல்டு ஸ்டுடியோ பேக்ரவுண்டு ஒர்க் பண்ணதுலேயே இருக்கும், நான் அதே எடுத்து செட் பண்ணிக்கிறேன். இல்லைனாலும் ப்ளைன் பேக்ரவுண்டு. ஓகேங்களா? ப்ளைன் பேக்ரவுண்டு ஏதோ ஒன்று செட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நேற்று பார்த்திங்கன்னா நம்ம digital art ட்ரெண்ட் பண்ணோம், imaginary art தான். பாருங்கள், கிருஷ்ணர் மாதிரி ஒன்று. அதே இது பார்த்திங்கன்னா முருகர் மாதிரி ஒன்று, ரெண்டு imaginary art நேற்று பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி art தேவைப்படுதுன்னா என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு ஒரு இமேஜ் செட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேவா?
எப்போவுமே நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த சேர் வந்து கரெக்டாக அந்த ஸ்பேஸோடு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்துருச்சா? ஓகே, இது ரொம்ப கலர் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட் கலர்ஸ் யூஸ் பண்ணுங்க எப்போவுமே. ஓகேவா? இது ஓகே. ஏன்னா இந்த இமேஜ் நமக்கு நல்லா எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்கணும். எப்போவுமே பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் டார்க்காக இந்த மாதிரி இருந்தால் போதும், இமேஜ் நமக்கு நல்லா எடுத்து கொண்டு வந்து கொடுக்கணும். ஓகேவா? லேயர் செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் ஏ கண்ட்ரோல் சி போட்டாச்சு. எப்போவுமே கொண்டு வந்துருங்க, முன்னாடி கொண்டு வந்துருங்க. பார்த்தீங்கன்னா ரியலாக இருக்கும். ஸோ இது என்ன பண்ணுறோன்னா இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி இந்த பேக்ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் ஷேடோஸ். ஓகேவா? சாஃப்ட் ப்ரஷ் எடுத்துக்காங்க, கொடுத்துருங்க. அதே மாதிரி இதையும் செலக்ட் பண்ணிவிட்டு, அதாவது சேரை செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு நியூ லேயர் ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு இன்னரில் மட்டும் லைட்டாக அந்த ஷேடோஸ். ஓகேவா? இதெல்லாம் கொடுக்க தவறிட்டால் நம்ம என்ன ஆகுனா அது வந்து எடுப்பாக தெரியும், அந்த சேர் மட்டும் தனியாக ஒட்ட வச்ச மாதிரி தெரியும். ஓகேவா? அதுக்காகத்தான் இதெல்லாம் கொடுக்குறது. ஓகே, இப்போ நம்ம செட் பண்ணியாச்சு. இப்போ நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இதையே ஒரு பேக்ரவுண்டு ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். சரி, இதுக்கு முன்னாடி நம்ம வேரியேஷன் அப்படிங்கிற மெத்தடில் நம்ம கலர் கலரைசைஸ் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக சாலிட் கலர் வச்சு நம்ம இந்த இமேஜை நம்ம எப்படி கலர் பண்ணலாங்கிறத இந்த இதில் பார்ப்போம். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா சாலிட் கலர் போய்க்கிறேன், ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு என்ன கலர் வேணும், ஓகேவா? ஸ்கின் கலர் வேணுமா, ஸ்கின் கலர் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ இதை செலக்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணிடலாம், வேண்டாம் நமக்கு. அதாவது கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ போட்டு நான் டெலீட் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ இதில் எனக்கு எங்கெல்லாம் வேண்டாமோ அங்கெல்லாம் நம்ம எரேஸ் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டேன், பார்த்துக்கோங்க. எரேஸ் வச்சு இங்கே ஒயிட் இங்கே பிளாக் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே எரேஸ் பண்ணிக்கலாம், வேண்டாத இடத்துல எல்லாமே நம்ம எரேஸ் பண்ணிக்கலாம்.
Erase பண்ணியாச்சு. இது கோல்டு கலர் வேணும். ஓகேவா? அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா இப்போது இது செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஓகேவா? செலக்ட் பண்ணிட்டு நியூ லேயர் ஒன்று போட்டுக்கோங்க. அதை ஃபெதர் கொடுத்துக்கோங்க. இங்கே வந்துட்டு solid colour, solid colour gold colour என்ன கொண்டு வருங்க, கொஞ்சம் எல்லோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். கொடுத்துட்டு இப்போ கலர் கொடுத்துட்டீங்க. கொடுத்துட்டிங்கன்னா இதாகிக்குமா? அடுத்தது ட்ரெஸ்ஸு. ஓகேவா? ஸோ சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். நீங்கள் கரெக்டாக பண்ணால் எல்லா எல்லாருனாலையுமே நம்ம ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ பார்த்தாச்சு. இப்போ மறுபடியும் ஃபெதர் ஒன்று கொடுத்துட்டு சாலிட் கலர் போயிட்டு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் ஃபில் பண்ணிக்கலாங்க. நான் லைட் சாண்டில் இல்லை ப்ளூ அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் க்ரீனே இருக்கட்டும். ஓகேங்களா? வேணா கூட நீங்கள் கலர் இங்கே போய் மறுபடியும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ இது என்ன பண்ணோம்னா மறுபடியுமே இதை செலக்ட் பண்ணிக்காங்க. அதாவது செலக்ட் பண்ணிவிட்டு இதை செலக்ட் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு சாலிட் கலர் கொஞ்சம் டார்க் கலர், முதல்ல ஒரு டார்க் கலர் கொடுப்போம். அதுக்கப்புறம் இது ஓகே கொடுத்துக்கோங்க. ஒரு கொஞ்சம் கலர் அடிக்கிற மாதிரி இருக்கா, அப்போ கொஞ்சம் டார்க் கலர் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா அவுட்டரில் இந்த ஷேடோஸ் எல்லாமே கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். ஓகேவா? அதுக்காகத்தான் நம்ம கொடுக்க சொன்னது. ஸோ கலர் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஏற்றிக்கிறேன், கொஞ்சம் டார்க் ப்ரௌன். ஓகே, இப்போ வேண்டாத இடத்துலலாம் நம்ம என்ன பண்ணுறோம், லைட் எது வச்சுட்டு எரேஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஷேடோஸ் இல்லாத இடத்துல எல்லாமே எரேஸ் பண்ணி விட்டுடலாம்.
Select பண்ணிக்கோங்க. இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே இந்த கலருக்கு தகுந்த மாதிரி நம்ம ஷேடோஸ் கொண்டு வந்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையுமே, அதாவது இதை விட்டுட்டு இந்த எல்லாத்தையுமே குரூப் பண்ணிவிடுங்க. குரூப் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி டூப்ளிகேட் குரூப் கொடுத்துட்டு இதை ஹைடு பண்ணிவிட்டு இதையே கண்ட்ரோல் ஷிஃப்ட் இ இல்லைன்னா கண்ட்ரோல் இ போட்டிங்கன்னா இந்த மாதிரி மெர்ஜ் ஆகிடும். ஓகேங்களா? மெர்ஜ் ஆகிடுச்சுன்னா ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கோங்க. இனி இதில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஓகே, இதில் எங்கெல்லாம் இந்த சின்ன சின்ன டாட்ஸ் இருக்கோ அதெல்லாமே ஹீலிங் ப்ரஷ் வச்சு, அதாவது ஜே அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதெல்லாம் வச்சு உங்களுக்கு முதல்ல ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி சின்ன டாட்ஸு, இந்த லைன்ஸு, இந்த பொட்டெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இந்த லைன்ஸ், இந்த பிளாக்கெல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ, ச சப்போஸ் நம்ம எரே இது டச் பண்ணும்போது இந்த பிளாக் அங்கே பாஸ் ஆகலாம், இன்னும் இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு. அதனால் வந்து நம்ம முதல்லயே அந்த சின்ன சின்ன டாட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு நமக்கு அந்த ஸ்க்ராச்சஸ் ரிமூவ் ஆகிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி லிப்ஸ் கலர் கொடுத்துருங்க. அப்புறம் லைட்டாக கலர்ஸ் ஃபில் பண்ணுறோம். அந்த அவுட்லைன் எல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணிக்காங்க. ஓகேவா? அந்த லிப்ஸோட அவுட்லைன்.
Okay friends, okay, நம்ம இப்போ இதை ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஷார்ப்னஸ் கொடுத்துக்காங்க. ஓகேவா? அப்புறம் வழக்கம் போல் நீங்கள் எப்பவும் போல் ஸ்மச் பண்ண வேண்டியது தான். நான் ஓரளவுக்கு ஸ்மச் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு, ஏன்னா டைம் இல்லை, ஏன்னா இது வந்து பெரிய வீடியோவாக நம்ம இது பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதுதான் ஸ்டெப்ஸு, சரிங்களா? இப்போ தான் ஸ்டெப்ஸு. நான் இதை வந்து நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு என்னங்கிறத காட்டுறேன். இந்த இடத்துல ஒயிட் செலக்ட் பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா ஆல்ட்டு பிடிச்சிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஒயிட் இங்கே செலக்ட் ஆகிக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஸ்மச் பண்ணுங்கள். இந்த டார்க்னஸ் எல்லாம் அப்படியே கொண்டு வந்துடுங்க. உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து லைட்டாக அந்த ஷேப் கொண்டு வாங்க. ஸோ இந்த ஷேப்லாம் கரெக்டாக கொண்டு வந்துக்காங்க. இந்த மாதிரி ஹைலைட்ஸ் இருந்ததுன்னா ஹைலைட்ஸ் கொடுங்க. ஏன்னா அந்த ஷேடோஸு ஹைலைட்ஸ் தான் அந்த படத்துக்கே பார்த்திங்கன்னா படத்தை இன்னும் நல்லா கொடுக்கும். இந்த மாதிரி பொறுமையாக பண்ணிங்கன்னா டூ ஹவர்ஸில் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடலாம். இமேஜ் நல்லா ஃபினிஷிங் கொடுக்கலாம். ஓகேவா? பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இங்கே இருக்கிற கொஞ்சம் டார்க் கலர் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு லைட்டாக இந்த அவுட்டரில், ஓகேவா, ப்ரஷ் வச்சு ப்ரஷ் பண்ணிக்கலாம். அந்த ஷேப் கரெக்டாக நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ அடிச்சுட்டு இந்த இடத்துல அந்த மேலே டார்க்காக இருந்ததுன்னா கீழே லைட் கலர்ஸ் கொடுத்துக்காங்க எப்போவுமே. அப்போ தான் அந்த ஷேப் எடுத்து கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, So பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா ஃபினிஷிங் சூப்பராக வரும். ஓகேவா? ஸோ நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ நான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் எப்படி வந்ததுங்கிறதையும் காட்டிடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃபினிஷ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதாவது இப்படி இருந்த இமேஜ், சரிங்களா, இப்படி இருந்த இமேஜை நம்ம இப்படி ஃபினிஷ் பண்ணியாச்சு, ஃபுல் ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேக்ரவுண்டில் செட் பண்ணியிருக்கோம். நல்லா ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா எல்லாமே நெகம் இதெல்லாமே வச்சுருப்போம். ஸோ எவ்வளோ பெருசு பண்ணாலும் இந்த இமேஜ் உடையாது. ஹேரு எல்லாமே நம்ம கொண்டு வந்தாச்சு. ஸோ இது மூணு பேக்ரவுண்டில் நம்ம வச்சு கிளைண்ட்டுக்கு நம்ம சப்மிட் பண்ணியிருப்போம். இது ஒரு பேக்ரவுண்டு பார்த்திங்கன்னா, இந்த பேக்ரவுண்டு இதெல்லாமே நம்ம செட் பண்ணணும் தான். பார்த்திங்கன்னா இது ஒரு லேயர், இது ஒரு லேயர், இது ஒரு லேயர். ஸோ எல்லா பேக்ரவுண்டும் நம்மளே செட் பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்கள் இப்படி இருக்கா? ஓகேவா? இப்போ இந்த பேக்ரவுண்டு இப்போ செட் பண்ணியாச்சு. சரிங்களா? அதில் இந்த பின்னாடி இது, அதுக்கப்புறம் பில்லர், அதுக்கப்புறம் இது, இது ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ணி நம்ம அதை க்ரியேட் பண்ணியிருப்போம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஒர்க்கை எடுத்து பொறுமையாக ட்ரை பண்ணினீங்கன்னா நீங்களும் நல்ல ஒர்க் ஃபுல்லாக நல்லா நீட்டாக பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் digital art மட்டும் ஃபினிஷ் பண்ணது மட்டும் போடலைன்னா அது ரொம்ப டைம் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே நம்மளே ஒர்க் பண்ணாலுமே நீங்கள் பார்த்துட்டே தான் இருக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரும். ஸோ டவுட்ஸ் வந்தால் தான் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இது எப்படி பண்ணுறதுன்னு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெண்டு கிளாஸ் நம்ம போட்டிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா digital art லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா த்ரீ தௌசண்ட் தான் ஃபீஸு. இதே உங்களுக்கு சப்போஸ் photoshop தெரியலனாலுமே நம்ம அதையே ஃபோர் த்ரீ மந்த்ஸில் உங்களுக்கு சொல்லி கொடுத்து இது எல்லாமே உங்களுக்கு லேர்ன் பண்ண வச்சுருவோம். ஸோ அதுக்கு ஃபீஸ் பார்த்திங்கன்னா twelve thousand. Okay friends, okay friends, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.